Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் சென்னை மாநகராட்சியிலேருந்து சுகாதாரத்துறை சார்ந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் மூலமாக nurse, health inspector, support staff, அதாவது உதவியாளர், இப்படி பல்வேறு பதவிகளுக்கு கிட்டத்தட்ட 240 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சூப்பரான வேலைக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, இதற்கான தகுதிகள் என்னென்ன, இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். கிரேட்டர் சென்னை கார்பரேஷன், ஸோ இவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்துட்டு நமக்கு என்னென்ன பதவி அப்படின்றத முதல்ல பார்க்கலாம். Chennai City Urban Health Mission proposes to engage following staff to work in the urban health and wellness centers. So சுகாதார மையங்களில் அந்த பணி வாய்ப்பு தான் இப்போ வந்து நமக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே, இதில் என்னென்ன பதவின்றதை பார்த்துருவோம் நம்ம. ஃபர்ஸ்ட் வந்து மெடிக்கல் ஆஃபீஸர், இதில் 60 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு மாத சம்பளம் 60,000. எம்பிபிஎஸ் டிகிரி பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து வயது 40க்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Staff nurse, so nurse பதவிக்கு வந்து 60 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கான மாத சம்பளம் 18,000. இவங்க வந்து diploma in general nursing, midwife or BSc nursing from the institution recognised by the Indian Nursing Council. So இவங்களுக்கு வந்து diploma in nursing, GNM, general nursing பண்ணிருக்கலாம் அல்லது பிஎஸ்சி நர்சிங் பண்ணிருக்கலாம். இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. வயது 50க்கு உட்பட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து MPHW, multi purpose health worker, health inspector grade 2 male. So இதில் வந்து மொத்தம் 60 வேகன்சி கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் 14,000. இவங்க வந்து +2 பாஸ் பண்ணியிருக்கணும். அதில் வந்து பயாலஜி அல்லது பாட்டனி அண்டு ஜுவாலஜி வந்து ஒரு சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக வந்து தமிழை வந்து 10th ஒரு சப்ஜெக்டாக படிச்சிருக்கணும். அது போக நீங்கள் வந்து multipurpose health worker male, health inspector, sanitary inspector course, so இந்த கோர்ஸில் ஏதாவது பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த பதவிக்கு வயது வரம்பு 35க்கு கீழே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சப்போர்ட் ஸ்டாஃப், இதில் மொத்தம் 60 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கான மாத சம்பளம் 8,500. இவங்க வந்து 8th pass பண்ணியிருந்தாலும் போதும். Must be able to read and write. So வந்து எழுதவும் வாசிக்கவும் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பதவிக்கு வயது வரம்பு 45, அதுக்கு உட்பட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து place of work will be Greater Chennai Corporation limit. So Chennai மாநகராட்சியோட அந்த எல்லைக்கு உட்பட்டு தான் நீங்கள் வந்து உங்களுக்கு வேலை இருக்கும் அப்படின்னு. ஸோ இது வந்து ஒப்பந்த அடிப்படையிலானது. ஒரு 11 மாத ஒப்பந்தத்தில் தான் இந்த வேலை உங்களுக்கு வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, Chennai City Urban Health Mission administrative reserves the rights to specify any reason for such termination. Okay, location of the vacancy is attached in annexure 1. So இந்த பதவிக்கான அந்த வேகன்சிஸில் எங்கே அவைலபிளாக இருக்குது அப்படின்ற தகவல் வந்து அனெக்சர் 1இல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Application format can be freely downloaded from the website chennaicorporation.gov.in. So நீங்கள் வந்து இந்த வேலைக்கான அதிகாரப்பூர்வ அந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து சென்னை மாநகராட்சியினுடைய இணையதளத்திலேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க அதில் போய்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். The list of self attested documents, photo copies to be attached along with the filled application form. So இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட நீங்கள் வந்து என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் வந்து அட்டாச் பண்ணணும் அப்படின்றத, அதாவது ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணணும் அப்படின்ற லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. One recent passport size photograph. So passport size photo ரீசெண்டாக எடுத்தது. Evidence of date of birth, உங்களுடைய பிறந்த தேதிக்கான சான்றிதழ், அதாவது எஸ்எஸ்எல்சி, ஹையர் செகண்டரி சர்டிஃபிகேட்டு அல்லது பர்த் சர்டிஃபிகேட்டு. ஓகே, உங்களுக்கு Tamil eligibility 10th 12th standard mark sheet. So Tamil வந்து உங்களுக்கு நல்லா தெரியுன்றதுக்கு 10th 12th mark list வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Community certificate issued by the revenue department. Okay, so உங்களுடைய ஜாதி சான்றிதழ் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். Proof of residency, any document, any one of the document. Okay, mandatory. So இந்த கீழே இருக்கக்கூடிய அந்த லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸில் ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் ப்ரூஃப் ஆஃப் ரெசிடென்ஸ் வந்து வீட்டு முகவரிக்கான அந்த குடியிருப்பு அந்த இதுக்கான சான்றிதழை நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. Nativity certificate issued by the revenue department, அதை அட்டாச் பண்ணலாம். அல்லது ஓட்டர் ஐடி நீங்கள் வந்து அட்டாச் பண்ணலாம். Panchayat, municipality, corporation tax receipt வந்து அட்டாச் பண்ணலாம். Aadhaar card, ration card. So இது எல்லாத்துல இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து ப்ரூஃப் ஆஃப் ரெசிடென்சி, உங்களுடைய குடியிருப்புக்கான அந்த சான்றிதழை நீங்கள் வந்து அட்டாச் பண்ணலாம். ஸோ கல்வி தகுதி நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். Mandatory documents should be submitted. So எந்தெந்த பதவிக்கு என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் நம்ம வந்து அட்டாச் பண்ணணும் அப்படின்ற ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்க, அதற்கான அந்த லிஸ்ட்டு என்ன அப்படின்றத பார்த்துங்க. Certificate of character and conduct issued by the group A and B officer working in government. The certificate should be recent one issued within 3 months prior to the notification. So நீங்கள் வந்து ஒரு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து குரூப் ஏ அல்லது குரூப் பி ஆஃபீஸர் இஷ்யூ பண்ணதை நீங்கள் சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு 3 மாதத்துக்கு முன்னால் வழங்கப்பட்ட சான்றிதழாக இருக்கும். Okay, certificate of character and conduct issued by the head institution of the candidate and head undergone the course studying. Okay, in case of differently abled person, certificate from the zonal health officer, GCC, block medical officer. So நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா யார்கிட்ட இருந்து அந்த டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன் அப்படின்றதுக்கான அந்த மருத்துவ சான்றிதழ் வந்து நீங்கள் சமர்ப்பிக்கணும் அப்படின்ற தகவல் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு கேட்டகரியில் வந்தீங்க அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட் வந்து முறையாக வந்து உரிய அதிகாரிகிட்டருந்து பெற்று நீங்கள் வந்து சமர்ப்பிக்கிற மாதிரி இருக்கும்.
ஸோ உங்களுக்கு கோவிட் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது அப்படின்னா அதற்கான அந்த சான்றிதழ் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. No objection certificate வந்து competent authority if applicable. So நீங்கள் ஆல்ரெடி இதில் பணியில் இருக்கீங்க அப்படின்னா என்ஓசி வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். Any other special records or significance from competent authorities as indicated in selection criteria mention. So உங்களுக்கு ஏதாவது சிறப்பு தகுதி இருந்து அப்படின்னாலும் அது பற்றின சான்றிதழை நீங்கள் வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இதில் இந்த தேர்வு முறை வந்து candidate will be selected based on the scoring criteria described in the government orders for selection of human resource for urban health wellness centres. So தமிழக அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த வழிகாட்டு நெறிமுறைகளின்படி தான் இந்த தேர்வு முறையானது நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நம்ம வந்து ஆன்லைனில் விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கிறதுக்கான அந்த தேதி before the candidate should submit their completed application in the prescribed format and relevant certificates either by postal service or in person to the address given below on or before 11/4/2025 5 PM. So உங்களுக்கு கடைசி தேதி வந்து ஏப்ரல் 11ஆம் தேதி. அன்றைக்கு மாலை 5 மணிக்குள்ளே நாம் விண்ணப்பங்களை நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ சமர்ப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கு பின்னால் வரும் விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி வந்து Member Secretary, CCUHM, City Health Officer, Public Health Department, third floor, அம்மா மாளிகை, Greater Chennai Corporation, Ripon Buildings, Chennai 3. So இந்த முகவரிக்கு தான் நம்ம வந்து கடைசி தேதிக்குள்ள விண்ணப்பங்கள் சென்று சேர மாதிரி பார்க்கணும். ஸோ சென்னை மாநகராட்சி வெளியிட்டிருக்கக்கூடிய Chennai City Urban Health Mission அந்த திட்டத்திற்கான சுகாதாரத்துறை சேர்ந்த வேலைவாய்ப்பு பற்றின முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க முழுமையான நோட்டிஃபிகேஷன், முழுமையான அந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு இதெல்லாம் டவுன்லோட் பண்ணி கடைசி தேதிக்கு முன்னால் விண்ணப்பிங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இந்த வீடியோவில் சந்திப்போம்.